தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இங்கு இவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ. ஒளி வளரும் தமிழ்வாணி அடியனேற்கு இவை அனைத்தும் அருள்வாயே எனும் மகாகவி பாரதியாரின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கிடைத்ததற்கு அரியதான இந்த மானிட பிறப்பிலேயே பிறவி பெருங்கடல் என்கிற இந்த மிகப்பெரிய கடலை நீந்தி பிறவாத நிலை என்கிற அந்த நிலையை இந்த மானிட பிறவியிலேயே அடைந்துவிட வேண்டும் என்பதற்காக நம்முடைய முனிவர்களும் ரிஷிகளும் நிறைய நெறிமுறைகளை வகுத்து வைத்திருந்தார்கள். அந்த நெறிமுறைகளில் ஒன்று யோகம் என்கிற ஒரு நல்ல நெறிமுறை. அந்த யோகங்களில் பல வகையான யோகங்கள் உள்ளன என்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்லி வருகிறேன். அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யோகம் தமக்கு சிறந்தது என்று எடுத்துக்கொண்டு அந்த யோகத்தின் வழியாக இந்த இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி இந்த மனித பிறவியிலேயே பிறவா நிலையை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த யோகம் என்பது ஒரு பாதை, அது ஒரு இறைவனை அடைவதற்கான அந்த அந்த பிறவா நிலையை அடைவதற்கான ஒரு ஒரு வாழ்க்கை பயணம், ஒரு ஆன்மீக பாதை. இந்த நெறிமுறைகளுள் ஒன்றான யோகங்களுள் ஒன்றான குண்டலினி யோகம் என்கிற யோகத்தை இந்த பதிவின் மூலம் ஆரம்பம் செய்வதற்கு இறைவனின் ஆசியை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மனிதனாக பிறந்தவர் தன் உடலில் உள்ள ஆத்மா அழிவற்றது என்பதை எப்பொழுது புரிந்து கொள்கிறானோ அப்பொழுது அவன் ஆன்மீகவாதியாக ஆகிறான். அவ்வளவுதான். ஏனென்றால் ஆன்மாவை புரிந்து கொள்பவன் தான் ஆன்மீகவாதி. இதில் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த ஆன்மா என்பது என்ன என்றால் அது அழிவு இல்லாத ஒரு தன்மையை பெற்றது. இந்த ஆன்மா இந்த உடல் என்கிற ஒரு ஒரு சிக்கலுக்குள் மாட்டிக்கொள்ளும் பொழுது அது ஏன் மாட்டிக்கொண்டது என்பதையெல்லாம் என்னுடைய தொண்ணூத்தி ஒன்பதாவது பதிவிலும் நூறாவது பதிவிலும் இதை ஒரு ரகசியமாகவே பாதுகாத்து வருகிறார்கள். என்னை பொறுத்த வகையில் இதெல்லாம் ஒரு ரகசியம் அல்ல, மனித குலம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த ஆன்மீக உரைகளை எல்லாம் சொல்லி முடித்த பிறகு தொண்ணூத்தி ஒன்பதாவது பதிவிலும் நூறாவது பதிவிலும் அதை சொல்லி முடித்துவிட்டு இந்த இளைஞர்களுக்கான ஆன்மீகம் என்கிற இந்த உரை தொடர், நூறு உரைகளை கொண்ட இந்த உரை தொடரை நான் நிறைவு செய்யலாம் என்பது என்னுடைய இறைவன் வகுத்து தந்த பாதையாக நான் உணர்கிறேன். இந்த அழிவற்ற ஆன்மாவை இந்த உடலுக்குள் வைத்துக்கொண்டு இது ஒரு விளையாட்டாக நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
இந்த விளையாட்டு ஒவ்வொரு உடலாக தாவி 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 இன்னமும் அந்த ஆன்மாவை உணராமலேயே ஒரு வீடியோ கேம் விளையாடுற மாதிரி இது ஒரு ஆன்மா என்பதை உணராமலேயே விளையாடிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த விளையாட்டு ஆக்சுவலா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் ஆகி போகுது. ஒரு ரவுடியாக, ஒரு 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 எப்படி சொல்வது, ஒரு போர் வீரனாக, சேட்டை செய்பவனாக, இன்னும் ஆன்மாவை உணராத ஒரு மனிதனாக சண்டை போட்டுக்கொண்டு அதில் ஒரு வேடிக்கை இருக்கதான் செய்கிறது. இந்த வேடிக்கைகளை எல்லாம் கடந்து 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 வருவதற்குள்ளேயே அந்த வாழ்க்கை முடிந்து போகும் பொழுது அந்த உடல் கட்டாகிறது. உடனே அந்த ஆன்மா வேறொரு உடலை தேர்ந்தெடுத்து இந்த உடல்களில் இந்த உடலில் கிடைத்த அனுபவத்தை தொடர்ச்சியாக நீட்சியாக அடுத்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. இப்படி ஆன்மா அழிவிட்டு சென்று கொண்டிருக்கிறது. நாகராஜனும் முத்துக்குமாரும் சிரஞ்சீவியும் என்று ஒவ்வொரு மனிதனும் அழிந்து அழிந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். இப்படி அழிவற்ற ஆன்மா இந்த இந்த சைக்கிளில், இந்த தொடரில், இந்த வாழ்க்கை என்கிற இந்த தொடரில் எப்பொழுது ஒரு முக்தி என்கிற நிலை, அதாவது இந்த உடல் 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 என்று எப்பொழுது தாவி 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 செல்லாமல் அந்த முக்தி என்கிற நிலையை அடைந்து ஆன்மா அழிவற்றதுதான். ஆனால் இந்த வாழ்க்கை பயணம், இந்த உலக வாழ்க்கை என்கிற இந்த பயணத்தில் எப்பொழுது ஒரு நிறைவு பெற்று, அந்த நிறைவுக்கு பெயர் தான் முக்தி, எப்பொழுது நிறைவு பெற்று அது மகா பெரும் ஆன்மாவோடு சென்று செல்கிறதோ அந்த செயலுக்கு பெயர் முக்தி. இதற்கு முன்பாக இந்த உடலை வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொரு உடலாக ஒவ்வொரு வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதில் எந்த வாழ்க்கையில் இது ஆன்மா என்பதை உணர்கிறோமோ அதைத்தான் நான் சொல்கிறேன். மனிதனாக பிறந்தவர் தன் உடலில் உள்ள ஆன்மா அழிவற்றது என்பதை எப்பொழுது உணர்கிறானோ அந்த பிறவிதான் மிகப்பெரிய பிறவி. உணராதவரை அனைவரும் ஒரு தாழ் நிலையில் இருக்கும், வேறு நிலையில் இருக்கும் மனிதர்கள் தான். அவர்கள் மிருகங்களோடு ஒப்பானவர்கள், சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள், நாத்திகவாதம் பேசுவார்கள், ஆன்மீகவாதிகளை குறை சொல்லுவார்கள், இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா என்று விஞ்ஞானம் பேசுவார்கள், சயின்ஸ் பாட்டனி என்று அதிகமாக பேசுவார்கள். ஐன்ஸ்டீன் ஒன்று சொன்னார், விஞ்ஞானம் இல்லாமல் ஆன்மீகம் இல்லை, ஆன்மீகம் இல்லாமல் விஞ்ஞானம் இல்லை என்று சொன்னார். இதை சொன்னவர் ஐன்ஸ்டீன். சரியா? இப்படி எல்லாம் பேசுகிற மனிதர்கள் வேறு ஒரு தளத்தில் இருப்பார்கள். ஆஹ் இதெல்லாம் போய் ஆன்மீகம் எல்லாம் கிடையாது என்று மிருகத்தனமாக இருப்பவர்கள் வேறொரு தளத்தில் இருப்பார்கள். எந்த பிறவியில் இது என்னுடைய ஆன்மா, இது என்னுடைய உடல், இந்த பிறவிக்கான உடல் என்று தெளிவு கிடைக்கிறதோ அந்த மொமெண்டிலிருந்து உங்களுடைய இந்த கேம் வேற லெவலுக்கு போகிறது. அது வரைக்கும் வேற ஒரு சின்ன லெவல் தான், லெவல் ஒன் லெவல் டூ என்பது போல ஒரு சின்ன லெவல் தான். நீங்கள் எப்பொழுது ஆஹா இது ஆன்மா, இது ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. புல்லாக நானும் நேற்று இந்த எறும்பாகத்தான் நான் பிறந்திருந்திருப்பேன், பிறகு ஒரு பூச்சியாக பிறந்திருப்பேன், பிறகு ஒரு புலியாக பிறந்திருப்பேன், பிறகு ஒரு புள்ளிமானாக பிறந்திருப்பேன். அந்த பிறவிகளிலெல்லாம் நான் செய்த சின்ன சின்ன புண்ணியங்களின் பயனாக அதன் கூட்டுத்தொகையாக எப்பொழுதும் நான் மனிதனாகவும் பிறந்திருக்கிறேன். அப்படி மனிதனாகவும் பிறந்து அந்த மனிதனாக பிறந்த பொழுதும் மிருகமாகத்தான் இருந்திருக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணியம் செய்து புண்ணியம் செய்து அந்த புண்ணியங்களின் கூட்டுத்தொகையாக இன்று என் ஆன்மாவை உணர்ந்து கொண்டேன் என்று எந்த பிறவியில் ஆன்மாவை நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்களோ அந்த பிறவி மகா பிறவியாக ஆகி போகிறது. இப்போ இன்னொன்னு சொல்றேன். இப்போ இந்த ஆன்மாவை உணர்ந்த அந்த ஆன்மா அந்த உணர்ச்சியை மற்ற ஆன்மாக்களுக்கும் சொல்லி புரிய வைக்க புரிய வைக்கிறது தான் இந்த உலகத்திலேயே ஆகப்பெரிய தானமாக இருக்க முடியும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். இதை நான் இதை நான் வன்மையாக கேவலமாக நான் சொல்கிறேன். தான தானம் அன்னதானம் என்பதை பற்றி நான் வேறொரு பதிவில் நான் பேச இருக்கிறேன். அன்னதானம் செய்வது மனிதனுடைய பசியைத்தான் போக்கு போக்குமே தவிர, அதாவது இந்த பசி என்பது உலகியல் சார்ந்த ஒரு விஷயம். இந்த உலகியல் சார்ந்த விஷயத்திற்கு நீங்கள் எப்பொழுது யாசகம் செய்கிறீர்களோ அந்த விஷயத்தை தானம் என்று சொல்வது என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் வாழ்க்கை நடத்துவதற்காக, இந்த உலகத்தில் பிழைத்துக் கொள்வதற்காக என்கிட்ட காசு இல்லை, அப்படியா இந்த ஒரு பத்து பைசா, இந்த உனக்கு ஒரு அஞ்சு ரூபா என்று கொடுப்பது தானமா? ஐயா எனக்கு பசிக்குது என்று என்பது, இந்த பசி என்பது உலகியல் சார்ந்த ஒரு விஷயம், அது ஒரு உணர்வு. அந்த உணர்வுக்கு நீங்கள் தீனி போடுவது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அது ஒரு பெரிய தானம் எல்லாம் கிடையாது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. தானத்தில் சிறந்த தானம் ஞான தானம். எத்தனையோ ஞானம் உண்டு உண்டு நமக்கு. எல்கேஜியிலிருந்து ஒவ்வொரு ஆசிரியர்களாக நமக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்து தான் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு ஆசிரியன் உன்னுடைய ஆன்மாவை உணரச் செய்கிற ஆசிரியனாக இருக்கிறாரோ அவர்தான், அதாவது
அதாவது கற்றுக் கொடுப்பவர் மூன்று வகைப்படுவர். ஞானத்தில் தனக்கு கீழிருக்கும் மக்களுக்கு போதிப்பவர் ஆசிரியர். ஞானத்தில் தனக்கு நிகராக மக்களை உயர்த்துபவர் குரு. ஞானத்தில் தனக்கும் மேலே மக்களை ஏற்றி விடுபவர் ஆச்சாரியார்.
இதில் உச்சபட்சமான நிலையில் இருக்கும் ஆசிரியர் என்ன, ஆச்சாரியர் என்ன சொல்லிக் கொடுப்பார் என்றால், உன்னுடைய ஆன்மாவை உணர்ந்து கொள்ளும் அந்த போதனையை சொல்லிக் கொடுப்பார். இப்ப பாருங்க, இப்ப நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன். அதை நான் செய்து கொண்டிருப்பதில் கூட எனக்கு என்ன தெளிவு கிடைக்கிறது என்றால், இது எத்தனை ஆன்மாக்களுக்கு உண்மையிலேயே அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறது. இந்த இதை கேட்டு அழிவற்ற ஆன்மாவை கரை சேர்ப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டு என்று பார்க்கும் பொழுது நிறைய யோகங்கள் உண்டு. அதில் நான் தெரிவு செய்து முதலாம் இடத்தில் நான் வைத்தது பதஞ்சலி யோ பதஞ்சலி முனிவர் சொல்லி வைத்த அஷ்டாங்க யோகத்தை தான் நான் முதலாம் இடத்தில் வைக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த குண்டலினி என்கிற யோகத்தை நான் வைக்கிறேன். பலர் சொல்கிறார்கள் குண்டலினி தான் இருக்கிற யோகத்திலேயே சிறந்த யோகம் என்று. ஆஹ் அஷ்டாங்க யோகத்தில் எப்பொழுது அந்த யமம் என்கிற படியை கடந்து நியமம் என்கிற படியெல்லாம் கடந்து பிறகு சமாதி என்கிற கடைசி படிக்கு வருகிறதோ அப்பொழுது நான் உணர்ந்து கொண்டேன், அதுதான் இருப்பதிலேயே ஒரு சிறந்த யோகமாக இருக்க முடியும். அதுதான் துறவரம் என்கிற நிலைக்கு கொண்டு செல்ல கொண்டு செல்கிற ஒரு அற்புதமான ஒரு யோக வாழ்க்கையாக இருக்க முடியும் என்பதனால் அதைத்தான் நான் முதல் நிலையில் வைத்து போதனை செய்து முடித்துவிட்டு இதோ இறைவனின் அருளால் குண்டலினி யோகத்தை பற்றியும் உங்களுடைய ஞானத்திற்குள் ஏற்ற வேண்டும் என்பது என்னுடைய கடமை. குண்டலினி யோகம் என்பது என்ன? அஷ்டாங்க யோகத்தில் அற்புதமான விஷயங்களை பார்த்தோம், நிறைய சூட்சுமமான விஷயங்களை பார்த்தோம். இந்த குண்டலினி என்கிற இந்த யோகத்தில் இந்த ஒரு மெட்டீரியல், இந்த ஒரு உடல் என்கிற இந்த ஒரு மெட்டீரியலை வைத்துக் கொண்டுதான் நாம் யோகம் செய்ய போகிறோம். இப்போ நான் அடுத்து வரப்போகிற பதிவுகளில் குண்டலினி யோகத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் இறைவனின் அருளால். அதை அந்த கண்டென்ட் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை ஒரு சுருக்கமாக நான் சொல்லிவிடுகிறேன். இப்பொழுது இந்த பதிவில் குண்டலினியை பற்றி ஒரு முன்னுரை, ஒரு சுருக்கம், ஒரு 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 தெளிவான முன்னுரை, முகவுரையை நான் சொல்லிவிடுவேன். அடுத்து வரப்போகிற யோகங்களில் குண்டலினியின் உள்ளிருக்கும் ஒவ்வொரு உட்பிரிவுகளை பற்றியும் நான் பேசிவிடுவேன். கடைசியாக இந்த குண்டலினியை பல வகையில் எழுப்புகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் எழுப்புகிறார்கள். அதையும் நான் உங்களிடம் சொல்லத்தான் போகிறேன். சொல்லிவிட்டு கடைசியில் எந்த வகையில் நீ உங்களுடைய குண்டலினியை எழுப்பினால் இந்த யோகத்தில் நீங்கள் உண்மையிலேயே அந்த பிறவா நிலையை அடைய முடியும் என்பதை நான், அதாவது பல வகையில் குண்டலினி எழுப்பலாம் என்றாலும் எது சிறந்தது, எது மென்மையானது, எது உகந்தது, எது நான் சிபாரிசு செய்வது என்பதை கடைசியில் நான் சொல்ல இருக்கிறேன். எனவே இறைவனின் அருளால் குண்டலினி என்கிற இந்த யோகத்தை நான் ஆரம்பம் செய்கிறேன். குண்டலினி என்பது இந்த உடலை வைத்துக் கொண்டு அஷ்டாங்க யோகத்தில் பல விஷயங்கள் பார்த்தோம். நம்மளுடைய கேரக்டர் வச்சு நம்ம பார்த்தோம். கொலை செய்யக்கூடாது, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் என்று பல நிய யம நியமங்களை எல்லாம் கடந்து வந்தோம். இந்த குண்டலினி யோகத்தில் இந்த உடல் என்கிற இந்த ஒரு மெட்டீரியலை வைத்துக் கொண்டு ஒரு யோகத்தை கடந்து வரப்போகிறோம். இந்த குண்டலினி யோகத்தில் பாருங்கள், ஒரு ஏழு சக்கரங்கள் உள்ளதாக சொல்கிறார்கள். இந்த குண்டலினி யோகத்தை பற்றி பல மகான்கள் ஆமாம் இது அற்புதமான யோகம் என்று சொல்கிறார்கள். ஔவையார் அருணகிரிநாதர் அவர்களுடைய பாடல்களில் எல்லாம் சொல்கிறார்கள். அந்த சாட்சியை எடுத்துக்கொண்டுதான் நான் இப்பொழுது அந்த முன்னுரையில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஔவையார், அருணகிரிநாதர், தாயுமானவர், மாணிக்க வாசகர், திருமூலர் இவர்கள் எல்லாம் அவர்களுடைய பாடல்கள் பாடல்களில் குண்டலினி யோகத்தை பற்றி அங்காங்கே சிறப்பாக கூறுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு குண்டலினியை நாம் எப்படி அற்புதமாக கற்றுக்கொள்வது, இந்த குண்டலினி யோகத்தை நாம் எப்படி செய்வது? இந்த உடல் என்கிற இந்த ஒரு ஸ்தூலத்தில் ஏழு ஒரு ஒரு ஜங்ஷன், ஏழு ஏழு ஜங்ஷன், அதை சக்கரங்கள் என்று சொல்கிறார்கள். செவன் சக்ராஸ், ஏழு சக்கரங்கள், ஏழு ஜங்ஷன்ஸ். சரியா? ஒரு ஒரு ரயில் செல்கிறது என்றால் அது ஒரு இடத்தில் ஜங்ஷன், மறுபடியும் பயணம் செய்கிறது ஒரு இடத்தில் ஜங்ஷன் என்பது போல நம்மளுடைய உடலில் ஏழு ஜங்ஷன்ஸ், அது சக்தி சக்தி மண்டலம் மண்டலங்களாக பார்க்கிறார்கள். அந்த ஜங்ஷன்ஸ் எங்க இருக்குது என்றால், இந்த இங்கிருந்து ஒரு அடிக்கு மேலே அந்த ஸ்தலத்திலிருந்து அப்படியே நம்முடைய முதுகு தண்டு வழியாக கீழே நம்முடைய ஆசன வாயு அந்த அந்த மலத்துளைக்கு கீழே அந்த பகுதி வரை ஒரு நீள் கோடு ஒன்று வரைந்து கொண்டீர்கள் என்றால் இந்த நீள் கோட்டில் அந்த ஏழு ஜங்ஷன்களும் ஜங்ஷன்களும் உட்கார்ந்திருக்கின்றன. அந்த ஏழும் சக்தி மண்டலங்கள். அது ஒவ்வொன்றும் என்னவென்றால், ஒன்று மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, பிறகு கடைசி ஒன்று சகஸ்ராரம். இந்த ஏழு சக்கரங்களும் இந்த ஒரு நேர்கோட்டில் உள்ளன. இப்பொழுது பாருங்கள், அது என்ன சக்கரம்? இப்போ இதெல்லாம் நீங்க வந்துட்டு புத்தகத்துல கத்துக்கலாம், யூடியூப்ல பா பார்த்து கத்துக்கலாம், கூகுள்ல கத்துக்கலாம். ஆனா இந்த ஒரு அலசல் எனக்குள் செல்கிறது. அது என்ன சக்கரம், அதான சக்தி மண்டலங்கள், அதான அந்த ஏழும் எங்க இருக்குது, அது எப்படி அந்த சக்தியை என்னால் உணரவே முடியலையே, அது அந்த அதெல்லாம் எனக்கு அந்த ஏழு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியலையே. இந்த அலசலை நான் செய்த, அது எப்படி நான் செய்தேனோ அதை அப்படியே நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன். என் நான் பெற்ற அந்த தெளிவை நீங்களும் பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. அந்த ஏழு சக்கரங்களும் எங்கே அமைந்திருக்கின்றன என்றால், இங்க பாருங்க, நம்முடைய உடல் ஏறக்குறைய எழுபத்தி இரண்டு ஆயிரம் நரம்புகளால் ஆன உடல். அந்த நியூரோ நியூரோ சிஸ்டத்தை நீங்க பா அந்த சிஸ்டம், அந்த நரம்புகள் என்கிற அந்த சிஸ்டத்தை மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா செவன்டி டூ தௌசண்ட் நர்வ்ஸ், குட்டியிலிருந்து ஆரம்பிச்சு பெரிய நரம்புகள். நீங்க கொஞ்சம் மூச்சை இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கே கண்ணுல பார்க்க முடியும். கையில முகத்துல எல்லாம் புடைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பெரிய நரம்புகள், அதெல்லாம் பெருசு, சரியா? அதுல இருந்து ஆரம்பிச்சு கண்ணுக்கே தெரியாத குட்டி நரம்புகள் வரைக்கும் மொத்தம் எழுபத்தி இரண்டு ஆயிரம் நரம்புகள். இப்ப பாருங்க, நான் சொன்னேன்ல அந்த லைன், அந்த லைன்ல ஒரு சில இடங்கள்ல நரம்புகள் அப்படியே குமிஞ்சுக்கிட்டு நிக்கிதான். அந்த குமிஞ்சுக்கிட்டு நிக்கிற அந்த இடத்துல ஒரு சில சக்திகள் பயங்கரமா வந்திருக்குது என்று அதுதான் சொன்னேன் நான். ஐன்ஸ்டீன் சொன்னார்ல, விஞ்ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் சேர்த்து தான் நாம் பார்க்க வேண்டும். அந்த நரம்புகள் அதிகமா குமிஞ்சிட்டு இருக்கிற அந்த இடத்துல ஒரு சில சக்திகள் வருகிறதாக சொல்கிறார்கள். அப்போ கீழே ஒரு இடத்துல ஒரு நரம்பு கூட்டம் குமிஞ்சிட்டு இருக்குது, அந்த சக்தி மண்டலத்திற்கு பெயர் மூலாதாரம். அதற்கு மேல கொஞ்சம் நரம்பு கூட்டம் குமிஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு பேரு வந்துட்டு சுவாதிஷ்டானம். கொஞ்சம் அதுக்கப்புறம்லாம் நரம்புகள் அங்கங்கே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே வரும்போது இன்னொரு இடத்துல குமிஞ்சிட்டு இருக்குது, அதுக்கு பேரு வந்து மணிப்பூரகம் என்று இந்த ஏழு இடங்களையும் சொல்கிறார்கள். அப்ப சகசிராரம் அந்த இடத்துலலாம் வந்துட்டு நரம்புகளே இல்லையே, அது வந்துட்டு எப்படிப்பட்ட இடம், அந்த இடத்துல வந்துட்டு எப்படி நரம்புகள் இல்லாத இன்னொரு ஜங்ஷன் என்று சொன்னால் அது நரம்புகள் இல்லாத ஒரு பெருவெளி. அந்த வெளியை அடைவதுதான் இந்த குண்டலினிலேயே எப்படி வந்துட்டு அஷ்டாங்க யோகத்தில் கடைசி படி அந்த சமாதி என்று சொன்னேனோ, இந்த குண்டலினிலேயே கடைசி படி என்பது அந்த நரம்புகள் இல்லாத இந்த இடத்திலிருந்து ஒரு அடி மேலே உள்ள அந்த பகுதி சகசிராரம் என்கிற பகுதியை நாம் எப்படி அடைவது? இந்த சிவபெருமான் என்கிற அந்த உடல் இருக்கிறதே, அந்த உடலுடைய தத்துவமே இந்த குண்டலினி தான். கழுத்தில் இருக்கும் பாம்பு, தலையில் இருக்கும் அந்த கங்கை நதி, இதெல்லாம் அந்த குண்டலினி என்கிற விஷயத்துடைய ஒரு கான்செப்ட் தான். இப்போ இந்த ஏழு சக்கரங்களும் அந்த நரம்பு மண்டலங்களும் எங்கெங்கே இருக்கின்றன என்பதை பார்த்து விடலாமா?
இதுதான் நான் சொன்ன அந்த நரம்பு மண்டலங்களின் கூட்டுத்தொகை. இந்த நரம்பு மண்டலங்கள் ஆங்காங்கே நம் உடல் முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமாக குவியலாக இருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது கீழே நம்முடைய அடிப்பாகத்தில், அதாவது நம்முடைய பிறப்புறுப்புக்கும் மலத்துளை மலத்துளைக்கும் நடுவே, இது பிறப்புறுப்புக்கும் மலத்துளைக்கும் நடுவே ஒரு ஜங்ஷன் ஒன்று இருக்கும், நரம்பு மண்டலம். அந்த நரம்பு மண்டலம் தான் முதல் நரம்பு மண்டலம், மூலாதாரம் என்று சொல்கிறார்கள். இந்த இடம் நல்லா நீங்க நோட் பண்ணி, நீங்க உங்களுடைய உடலை கூட நீங்கள் தொட்டு பார்க்கலாம். உங்களுடைய பிறப்புறுப்புக்கும் உங்களுடைய மலத்துளைக்கும் நடுவே நடுவே சரியா, அந்த இடத்தை நீங்கள் தொட்டு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஒன்று கிடைக்கும். அந்த இடம் இத்தனை நரம்புகளை உள்ளடக்கிய ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் தான் முதல் சக்கரம், குண்டலினியின் முதல் சக்கரம் இருக்கிறது. அதன் பெயர் மூலாதாரம். கொஞ்சம் மேலே, அதாவது இந்த இந்த படத்தில் கொஞ்சம் சரியாக போடவில்லை, இன்னும் கொஞ்சம் மேலே வந்தீர்கள் என்றால் உங்களுடைய பிறப்புறுப்பிற்கு நேராகவே, உங்களுடைய பிறப்புறுப்புக்கு பக்கத்திலேயே ஒரு மண்டலம் ஒன்று இருக்கும். அதுதான் சுவாதிஷ்டானம். இன்னும் கொஞ்சம் மேலே வந்தீர்கள் என்றால் மூன்றாவது சக்கரம் மணிப்பூரகம். அது ஏறக்குறைய தொப்புளுக்கு அருகே இருக்கும். சரியா?
அடுத்து கொஞ்சம் மேலே வந்தீர்கள் என்றால் அநாகத சக்கரம், இது உங்களுடைய நெஞ்சு பகுதியில் இருக்கும். அதற்கு மேலே வந்தீர்கள் என்றால் ஒரு அற்புதமான ஒரு சின்ன சக்கரம். இந்த சக்கரம் உங்களுடைய சங்கு பகுதியில் இருக்கும். இது பெயர் விசுத்தி என்று சொல்வார்கள் குண்டலினியில். அதற்கு பிறகு மேலே வந்தீர்கள் என்றால் உங்களுடைய நெற்றி பொட்டு, இந்த இடத்தில் ஒரு அற்புதமான ஒரு சக்கரம் ஒன்று உண்டு. இந்த சக்கரத்திற்கு பெயர் குண்டலினியில் ஆறாவது சக்கரம் ஆக்ஞா என்று சொல்வார்கள். அதற்கு மேலே
சகசிராரம் இருக்கிறது. இவைதான் மொத்தமாக ஏழு சக்கரங்கள் எனப்படும்.
இந்த ஏழு சக்கரங்களை பற்றி தான் நாம் அடுத்து வரப்போகிற பதிவுகளில் விளக்கமாக ஒவ்வொன்றை பற்றியும் விழாவரியாக நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு சக்கரத்தை பற்றிய ஞானத்தையும் நாம் ஏற்றிக்கொண்ட பிறகுதான் இந்த சக்கரங்களை வைத்துக்கொண்டு நாம் குண்டலினி என்கிற சக்தியை நாம் எப்படி மேலேற்ற முடியும் என்கிற ஞானத்தை நம்மால் பெற முடியும். எனவே பெருமக்களே, அடுத்து வர போகிற குண்டலினி என்கிற இந்த யோகத்தில் ஒவ்வொரு சக்கரமாக பார்க்க போகிற அந்த பதிவுகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருங்கள். அடுத்த பதிவில் மூலாதாரம் என்கிற முதல் சக்கரம், கீழே இருக்கிற அந்த முதல் சக்கரத்தை பற்றி விலாவாரியாக காண்போம். அதுவரை நன்றி.